குறிப்பாக இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அப்பனசாமி அவர்களுடைய அந்த அகஸ்தியர் என்னும் புரளி என்கிற புத்தகம், அகஸ்தியர் என்னும் புரளி என்கிற அந்த கட்டுரை தான் இதனுடைய இந்த புத்தகத்துடைய முதன்மையான கட்டுரை. அதை தாண்டி சிந்து சமவெளி ஆய்வுகள் மற்றும் கீழடி அகழாய்வுகள், சிவகலை அகழாய்வுகள் போன்றவற்றை இணைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரைகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இந்த எல்லா கட்டுரைகளுடைய ஒரு மையச்சரடாக இருப்பது என்ன என்பதுதான் நம்முடைய பேராசிரியர் வி. அரசு பேசியனுடைய உரையினுடைய அடிப்படையான அம்சம். ஒரு பண்பாட்டு ரீதியிலான ஒரு தாக்குதல் என்பது, அதற்கான முயற்சிகள் என்பது எப்படி காலந்தோறும் தொடர்ந்து வந்திருக்கிறது என்பதனுடைய அடிப்படைகள் தான் அகத்தியர் பற்றிய கட்டுக்கதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய அந்த சிந்து சமவெளிக்கும் கீழடி பண்பாட்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்பாக இருந்தாலும் சரி, அதற்கு எதிராக இவ்வளவு காலம் சொல்லப்பட்டிருக்கூடிய ஒரு விஷயம், இன்றைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வரைக்குமான ஒரு அடிப்படை என்று நாம் நினைக்கலாம். இல்ல, அகத்தியர் பற்றிய அந்த கட்டுரையை ஆரம்பிக்கிற பொழுது அப்பனசாமி அவர்கள் முதல்ல அந்த சினிமாவில் வந்து ஆரம்பிக்கிறார். ஏ.பி. நாகராஜனுடைய அந்த அகத்தியர் சினிமா. ஏன்னா வந்து வெகு மக்கள் மத்தியில அகத்தியரை வந்து ஒரு ஒரு படிமமாக, ஒரு உருவகமாக, தொன்மமாக கொண்டு போனது அப்படிங்கிறது ஒரு சினிமா தான். அதில் நம்முடைய சீர்காழி கோவிந்தராஜன் நடித்த அந்த அகஸ்தியர் என்கிற சினிமா. அந்த அகஸ்தியர் சீர்காழி கோவிந்தராஜனை பொறுத்த வரைக்கும் நல்ல குரல் வளம் உள்ளவர், குள்ளமானவர், ஒரு தடிமனான உடல் கொண்டவர் அப்படிங்கிறதுனால அந்த அகத்தியர் என்கிற பாத்திரத்துக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருந்தார் என்று சொல்லி அவரை நடிக்க வைத்து அந்த திரைப்படத்தை அவர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அகத்தியர் என்கிற திரைப்படத்தின் மூலமாக அவர் வந்து வெகு மக்களிடம் கொண்டு போனதை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயங்கள் நம்ம அதில் புரிந்து கொள்ளலாம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பக்தி படங்கள் ஏ.பி. நாகராஜன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக எடுத்த பக்தி படங்கள் என்பது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, தமிழ் சினிமாவில வந்து திராவிட சினிமாக்கள் உருவான காலகட்டத்துல அது பகுத்தறிவு, மூடநம்பிக்கை எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, பார்ப்பனர் ஆதிக்க எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை வைத்து அந்த சினிமாக்கள் வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அப்ப அந்த திராவிட சினிமாக்கள்ல ஒரு முதன்மையான நாயகர்களாக எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர் போன்றவர்களும் இருந்த ஒரு காலகட்டம். அப்ப சிவாஜி கணேசன் திமுக வந்து வெளியில போய் அவர் காங்கிரஸ் கட்சியில சேர்கிற பொழுது அவர் ஒரு மூன்று வகையான திரைப்படங்கள்ல அவர் தொடர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்தார். ஒன்று, குடும்ப உறவுகளை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய திரைப்படங்கள், பாகப்பிரிவினை, பாசமலர், இது மாதிரியான திரைப்படங்கள். அப்புறம் இவங்க வந்து எம்ஜிஆர் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய சினிமாக்கள்ல திராவிட தலைவர்கள் திராவிட கருத்துக்களை முன்வைத்து அந்த சினிமாக்களை உருவாக்குற பொழுது தான் சார்ந்த காங்கிரஸ் இந்திய தேசியம் அது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்து சில திரைப்படங்களை முயற்சித்து அவர் வந்து கொண்டு வருகிறார். கப்பலோட்டிய தமிழன் மாதிரியான திரைப்படங்கள், கட்டபொம்மன் மாதிரியான திரைப்படங்கள், அப்புறம் ராஜாபாட் ரங்கதுரை மாதிரியான திரைப்படங்கள்ல பகத்சிங் மாதிரியான இந்திய தேசிய தலைவர்களை கொண்டு வருவது, இதெல்லாம் வந்து அவர் வந்து முயற்சிக்கிறார். பாரத விலாஸ் மாதிரியான திரைப்படங்கள்லாம். ஆனா திராவிட சினிமாக்களுக்கு இணையாக ஒரு பெரிய அளவில் வெகுமக்களுடைய ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படங்களாக பெரிய அளவுல அந்த படங்கள் வெற்றி பெறவில்லை. ஒரு பாசமலர் பாகப்பிரிவினை மாதிரியான திரைப்படங்களோடு ஒப்பிடுகிற பொழுது பாரத விலாஸ் மாதிரியான திரைப்படங்கள் பெரிய அளவுல வெற்றி பெறவில்லை. மூன்றாவதாக அவர் நடித்த திரைப்படங்கள் தான் இந்த பக்தி சார்ந்த புராணம் சார்ந்த திரைப்படங்கள். திருவிளையாடல், கந்தன் கருணை மாதிரியான திரைப்படங்களை அவர் நடிக்க ஆரம்பித்திருக்கார். நிறைய படங்களை அவர் நடிக்க ஆரம்பிக்கிறார். அது ஒரு வகையில வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சம் சார்ந்த திரைப்படங்களாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கூட நம்ம திருவிளையாடல், கந்தன் கருணை மாதிரியான திரைப்படங்களை அந்த புராண பக்தியெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு கூட நாம் ஒரு சுவாரஸ்யமாக அந்த திரைப்படங்களை பார்க்க முடியும். அதுல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க தமிழில் உருவான இந்த மாதிரியான பக்தி படங்கள், புராண படங்கள் இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில ஒரு தமிழ் சார்ந்த ஒரு மரபுக்குள்ளதான் இருந்தது. ஒரு முழுமையாகவும் சமஸ்கிருதமயப்பட்ட ஒரு இந்துத்துவத்தை, ஒரு பார்ப்பனியத்தை வைத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள்ங்கிறது இது வெற்றி பெறவே இல்லை. ஒரு உதாரணம் வந்து ரஜினிகாந்த் நடித்த பாபா, அது முழுக்க சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட ஒரு இந்துத்துவத்தை மையமாக வைத்த திரைப்படம், அது வெற்றி பெறவில்லை. ஆனால் நீங்க வந்து இப்ப சிவாஜி கணேசன் நடித்த திருவிளையாடல், கந்தன் படம்லாம் பாத்தீங்கன்னா அது பக்தி புராணம் எல்லாம் பேசினாலுமே கூட அது ஒரு தமிழை மையப்படுத்திய ஒரு திராவிட இயக்கத்துடைய சாயல் உள்ள திரைப்படங்களாகவே அது வந்த காரணத்தினாலே அது வெகுமக்களுடைய ஒரு வரவேற்பை பெற்ற திரைப்படங்களாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொன்று, இந்த திரைப்படங்களை யார் உருவாக்கினார்கள்? சிவாஜி கணேசன் வந்து இந்த திரைப்படங்களை நடித்தாலும் கூட அந்த திரைப்படத்தை உருவாக்கிய ஏ.பி. நாகராஜன் மாபோசியினுடைய தமிழரசு கட்சியை சேர்ந்தவர் என்பதையும் அப்பனசாமி இதில் குறிப்பிடுகிறார். அப்ப மாபோசியினுடைய தமிழரசு கட்சி என்பது ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைத்த ஒரு கட்சி என்று சொல்லுகிற பொழுது அந்த தமிழ் தேசியம் எந்த மாதிரியான ஒரு தமிழ் தேசியமாக இருந்தது அப்படின்னு சொன்னா, காமராஜர் எதிர்ப்பதற்காக ராஜாஜியால் உருவாக்கப்பட்டவராகத்தான் ம.பொ.சி இருந்தார். அந்த ம.பொ.சி என்ன செய்கிறார், திராவிட இயக்க எதிர்ப்பு மாநாடுகளை அவர் நடத்துகிறார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்த பொழுது எங்கெல்லாம் வந்து இந்தி எழுத்துக்களை வந்து அழிக்கிறார்களோ, பெரியார் போன்றவர்கள் அழிக்கிறார்களோ, அங்கெல்லாம் மண்ணெண்ணெய் போய் அந்த தாரில் அழிச்சதெல்லாம் மண்ணெண்ணெயை வச்சு திருப்பி வந்து அழித்ததெல்லாம் அவர் வந்து மீண்டும் இந்திய எழுத்துக்களை தோன்ற செய்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இந்து தேசியம் என்பதெல்லாம் ஆதரிக்கிறார். கன்னியாகுமரியில வந்து விவேகானந்தர் படை எல்லாம் உருவாக்கப்படுகிற பொழுது அதை ஆதரித்தெல்லாம் அவர் எழுதுகிறார். அப்ப அவர் முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தையும் இந்துத்துவத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு தேசியமாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு பல பேர் அப்படியான ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு ஒரு இன அடிப்படையிலான ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறவர்கள் மாபோசியை தங்களுடைய கருத்தியல் தந்தையாக முன்வைப்பதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஒன்றிணைத்து தான் பார்க்கணும். பண்பாட்டு ரீதியிலான படையெடுப்புகள் என்று சொல்லுகிற பொழுது இதெல்லாம் நம்ம ஒன்றிணைத்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அப்ப இதுல வந்து அகத்தியர் என்கிற ஒரு தொன்மத்தை ஒரு கட்டுக்கதையை நீங்க கொண்டு வருகிற பொழுது இங்க வந்து அதற்கான எதிர்வினையும் வருகிறது. எப்போதுமே ஒரு ஆதிக்கம் ஒரு அடக்குமுறை வருகிற பொழுது அதற்கு எதிர்குரல்களும் அப்போதே தோன்றும் என்பதுதான் வரலாற்றில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அந்த அடிப்படையில் தான் பார்க்கிற பொழுது அகத்தியர் பற்றி வருகிற பொழுதுதான் அந்த நமச்சிவாயம் அவர்களுடைய அந்த அகஸ்தியர் ஆராய்ச்சி என்கிற அந்த புத்தகத்தை குடியரசு பதிப்பகத்திலே தந்தை பெரியார் வந்து கொண்டு வருகிறார். நம்முடைய திராவிட கழக துணைத் தலைவர் ஆசிரியர் வீரமணி சொன்னதை போல பாரதிதாசன் அதற்காக ஒரு கதைப்பாடலை எழுதுகிறார். அகத்தியன் விட்ட புதுக்கரடி என்கிற ஒன்றை எழுதுகிறார். பெரியார் அகஸ்தியர் குறித்து எழுதுகிறார் என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் வந்து ஒரு காலகட்டத்தில் அகத்தியர் என்கிற தொன்மத்தை அவர்கள் கட்டுக்கதைகளை முன்வைக்கிற பொழுது அதற்கான எதிர்வினை என்பது இங்கே வருகிறது. இப்ப ஏன் மறுபடியும் அகத்தியரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் காசி தமிழ்ச்சங்கம் மூலமாக சுதா சேஷையன் மூலமாக மீண்டும் அகத்தியர் என்கிற அந்த ஒரு கட்டுக்கதை வந்து தூக்கி வரப்படுகிற பொழுது அதற்கான எதிர்வினைகள் வருகிறது. இதுல பார்த்தோம்னா ஒரு இந்திய மரபிலேயே, இந்தியாவில் இருக்கக்கூடிய மரபுகளிலேயே தமிழ் மரபு என்பது எப்போதுமே ஒரு தனித்த மரபாக தொடர்ச்சியாகவே வந்து பல நூற்றாண்டுகளாக இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு நவீன சிந்தனைகள் உருவான காலகட்டத்துல எப்பொழுதெல்லாம் இந்துத்துவமும் பார்ப்பனியும் எதை எதையெல்லாம் ஆயுதமாக தூக்கி கொண்டு வருகிறதோ அப்போதெல்லாம் அந்த எதெல்லாம் ஆயுதமோ அதை தொடக்க காலத்திலே அதை வந்து கட்டவிழ்ப்பது என்பதை எப்போதுமே தமிழ் மரபு செய்து கொண்டே வந்திருக்கிறது. பிள்ளையாரை ஆயுதமாக இன்றைக்கு இந்துத்துவம் தூக்கி வருகிறது என்று சொன்னால் பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டம் நடந்தது தமிழ் மண்ணிலே. ராமனை ஆயுதமாக அவர்கள் தேசிய நாயகனாக தூக்கி வருவதற்கு முன்னாலேயே இந்த ராமர் படம் எரிப்பு போராட்டம் என்பது நடந்திருக்கிறது. அகத்தியரை இன்றைக்கு வந்து அவர்கள் ஒரு ஆயுதமாக தூக்கி வருவதற்கு முன்னாலேயே அகத்தியரை கட்டவிழ்ப்பது என்பது இங்கே நடந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த அகத்தியர் பற்றிய கதைகள்ல வந்து நமக்கு ரொம்ப புகழ்பெற்ற கதைகள்லாம் நமக்கு தெரியும். என்னன்னா வந்து அந்த கமண்டலம் வச்சிருப்பார், காக்கா தட்டி விடக்கூடிய கதைகள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப இதுல வந்து மூன்று கதைகள் வந்து அகத்தியரை பற்றிய கதைகள்ல முக்கியமான கதை ஒண்ணு என்னன்னு சொன்னா, இந்திரனிடம் வந்து போரிடக்கூடிய ஒரு அரக்கன் கடலுக்கடியில வந்து ஒளிந்து கொள்கிறான். அப்ப வந்து இந்திரன் வந்து அந்த அரக்கனை வந்து கடலுக்கடியில வந்து பிடிக்க முடியாதுங்கிறப்ப அகத்தியரிடம் சொல்லவே அவர் வந்து கடலையே அவர் குடித்து விடுகிறார் என்கிற ஒரு குறியீட்டை வைத்துக் கொண்டு ஒரு கட்டுக்கதை, அப்படி ஒரு கதை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவிரியினுடைய அகம்பாவத்தை அடக்குவதற்காக அவர் காவிரியையே ஒரு கமண்டலத்திலே வந்து அகத்தியர் அடைத்து விடுகிறார். அப்புறம் நாரதர் வந்து காக்கா வந்து அதை தட்டி விடுகிறார், பிறகு காவிரி வந்து மீண்டு விடுகிறது அப்படின்னு. முக்கியமான ஒரு கதை என்ன அப்படின்னு சொன்னா பாரதியாருடைய பாட்டை கூட ஒரு ஆசிரியர் சொன்னார் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கதை, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இமயமலையிலே திருமணம் நடக்கிறது. அப்ப திருமணம் நடக்கிறப்ப 33 கோடி முனிவர்கள், தேவர்கள் எல்லாரும் போய் அந்த இமயமலையுடைய வடபகுதியிலே போய் எல்லாருமே குவிந்து விடுகிறார்கள். அதனால அந்த வடபகுதியில வந்து குவிந்த உடனே இந்த தராசு தட்டுல வந்து வெயிட் வச்சா இன்னொரு பக்கம் வந்து தூக்கிக்கும் இல்லையா, அது மாதிரி வடபகுதியில வந்து அத்தனை பேருமே போய் குவியவுமே தென்பகுதி உயர்ந்து விடுகிறது. அந்த இமயமலையுடைய வடபகுதி என்பது தாழ்ந்து விடுகிறது. அப்ப வந்து என்ன செய்கிறாருன்னா சிவபெருமான அகத்தியரை அனுப்புகிறார். தென்பகுதி வந்து உயர்ந்துருச்சு, வடபகுதி வந்து தாழ்ந்து விட்டது என்று சொன்ன உடனே அங்க போய் நீ வந்து அதை வந்து சமப்படுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த முனி வந்து அகத்தியர் வருகிறார். அதற்கு பிறகுதான் அந்த சமமானது அப்படிங்கிறது ஒரு கதை. இதுல என்ன மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா வந்து இது ஒரு கதை அப்படின்னு நம்ம சொல்லுகிற பொழுது இதை நம்ம வந்து ஒரு ஆய்வுகள், பண்பாடு சார்ந்த விஷயங்களை ஆய்வுகளை தாண்டி நம்ம வந்து ஒரு புனைவு சார்ந்த இலக்கியம் சார்ந்த ஒரு பார்வையா ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா இப்ப நம்ம வந்து பண்பாட்டு ரீதியிலான தாக்குதல் நடக்கிற பொழுது அதற்கு எதிராக நம்ம அறிவுபூர்வமான ஆய்வுகளை முன்வைக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த பண்பாடு சார்ந்த இந்த தாக்குதல் என்பது நமக்கு வந்து அறிவுபூர்வமான ஆய்வுகள் மூலம் வரல, நமக்கு எல்லாமே கதைகளாகத்தான் வந்திருக்கிறது. அப்ப அதற்கு எதிரான கதைகள் என்பதுமே நமக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அவசியம். அந்த கதைகளுடைய அடிப்படை தன்மையை வந்து டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவதுக்கு வந்து அதை வந்து கட்டவிழ்ப்பது என்பதுமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து நவீன இலக்கிய சிந்தனைகள் அந்த முன்னுரையில குறிப்பிட்டது போல பின்னமைப்பு எல்லாம் என்ன சொல்லுகிறாங்கன்னா, ஒரு இலக்கியம் என்பது, ஒரு படைப்பு என்பது ஒரு அதுக்குள்ள வந்து ஒரு அதிகாரம் இருக்குது, அது ஒரு டெக்ஸ்ட் தான், அதுக்குள்ள அதிகாரம் இருக்குதுன்னா அதை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு படைப்பு வந்து உருவானதுக்கு பிறகு அந்த படைப்பை வந்து ஒரு படைப்பாளி உருவாக்குனது பிறகு அதுக்கான அர்த்தத்தை அது படிப்பவர்களை தான், வாசிப்பவர்கள் தான் உருவாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அகத்தியருங்கிற கதையை பத்தி சொல்லுகிற பொழுது ரெண்டு விதமான அர்த்தம் வந்து இங்கே முன்வைக்கப்பட்டது இரு தரப்புல வந்து. ஒண்ணு என்னன்னா, கா நமச்சிவாயம் என்ன சொல்கிறார்னா, இமயமலையினோட வடபகுதியில போய் 30 முக்கோடி முனிவர்களும் போவுமே வடபகுதி தாழ்ந்துருச்சு, தென்பகுதி உயர்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன அர்த்தம் சொல்கிறார்னா, பொதுவா நமக்கு தெரியும், இப்ப இந்த லெமுரியா கண்டம்லாம் பத்திய கதைகள்லாம் நம்ம கேட்கிறப்ப எப்போதுமே வந்து இங்க வந்து நிலவியல் மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது. ஒரு காலத்துல மலையா இருந்தது கடலுக்கடியில மூழ்கிறது, அப்புறமா கடல் ஒரு கட்டத்துல உருகினதுக்கு பிறகு கீழே இருந்த பகுதி வந்து மலையாக மாறுவது, இந்த மாதிரி நிலவியல் மாற்றங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் வந்து இந்த நிலவியல் மாற்றங்களைத்தான் ஒரு கட்டுக்கதையாக அகத்தியர் வந்து இமயமலையினுடைய வடபகுதி தென்பகுதியில போய் உட்கார்ந்து அதை வந்து சமப்படுத்தினார் அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நமச்சிவாயம் அந்த கதையை அப்படி வந்து விளக்குகிறார். பெரியார் வந்து வேற மாதிரியாக விளக்குகிறார். அவர் என்ன சொல்கிறார்னா, இமயமலையுடைய வடபகுதி வந்து தாழ்ந்து விட்டது, தென்பகுதி உயர்ந்து விட்டது, அதை சமப்படுத்துவதற்குத்தான் அகத்தியரை அனுப்பினார்கள் என்று சொல்லக்கூடிய கதை என்பது, வடபகுதி என்பது ஆரியத்தினுடைய குறியீடு, தென்பகுதி என்பது திராவிடத்துடைய குறியீடு. திராவிடம் என்பது உயர்ந்த பொழுது அதை தாழ்த்துவதற்காகத்தான் அகத்தியரை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பெரியார் சொல்லுகிறார். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பார்வை. ஒரு இலக்கியத்தை எப்படி வந்து படித்து அதுக்குள்ள ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிப்பது என்று சொல்லி இன்றைக்கு ஒரு நவீன ஒரு விமர்சன பரவி இன்னைக்கு பின்னமைப்பியல் பின்னமைத்துவத்தெல்லாம் பேசக்கூடிய அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியான விஷயத்தை ரொம்ப சாதாரணமா போகிற போக்குல பெரியார் சொல்லுகிறார். அந்த கதையை வந்து கட்டவிழ்த்து அதுக்குள்ள என்ன ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பது பெரியார் முன்வைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி நிறைய கதைகள் வந்து அகத்தியரை பத்தி சொல்லியிருக்கிறது. என்னன்னா வந்து அகத்தியர் வந்து இந்தியாவில மட்டுமே 14,000 ஆண்டுகள் வந்து வாழ்ந்தாராம். அதுக்கு பிறகு ஒரு ஜாவா, சுமித்ரா, கோபால் பல்பொடி விற்கிற மாதிரி இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா எல்லா பக்கமும் போயிருக்காரு. நம்முடைய மோடி மாதிரி எல்லா பக்கமே போயிருக்காரு. முதல் சங்கத்திலேயே அவர் இருந்திருக்காரு, ரெண்டாவது சங்கத்தில இருந்திருக்காரு. 8000 ஆண்டுகள் ரெண்டு சங்கத்துக்கும் சேர்த்து அவ்வளவு நாள். அதாவது உலகத்துடைய மிகப்பெரிய சூப்பர்மேன்களை விட மிகப்பெரிய சூப்பர்மேன் அவர். ஹல்கு, சூப்பர் இவர் ஸ்பைடர்மேன், அவங்களெல்லாம் விட மிகப்பெரிய சூப்பர்மேனாக அகத்தியர் இருந்திருக்கிறார். அப்ப என்னன்னா வந்து இதுல மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னா, இந்த மாதிரியான அறிவுபூர்வமான ஆய்வுகள் ஒரு பக்கம் வைக்கக்கூடிய அதே நேரத்துல இதை வந்து இந்த கதைகளை வந்து நம்ம கட்டவிழ்க்க வேண்டியதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுலயே வந்து அப்பனசாமி சொல்லுகிற பொழுது சொல்கிறார், ஆரியம் திராவிடம் என்பதற்கான ஒரு வித்தியாசமாக அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, ஆரியம் என்பது சிந்தனையாக இருந்தது, திராவிடம் என்பது செயலாக இருந்தது என்பதை சொல்கிறார். அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா வந்து, இங்கே ஒரு திராவிட மரபு, திராவிட மரபுல வந்து சிந்தனை இல்லையா, ஒரு கிரியேட்டிவிட்டி படைப்புத்தன்மை இல்லையானா நிச்சயம் இருக்கு. நம்முடைய சங்க இலக்கியங்கள் வந்து ஆரம்பித்து எல்லாவற்றிலும் நம்முடைய கற்பனை வளம் இருக்கிறது. ஆனால் இங்கே இருந்த ஒரு திராவிட மரபு, அது தமிழ் மரபாக இருக்கட்டும் அல்லது சாங்கியம் லோகாயதம் போன்ற பௌத்த உட்பட மரபுகள் எல்லாமே ஒரு நடைமுறை சார்ந்த மரபாக இருந்தது. இங்கே இருந்த சங்க இலக்கியம் என்பது ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இலக்கியமாக இருந்தது. இயற்கை இப்ப 5 நிலைகளாக பிரித்து அதன் அடிப்படையிலே வந்து இலக்கியங்களை படைப்பது என்பது இருந்தது. இப்ப ஆரியத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இயற்கை சார்ந்த நடைமுறை சார்ந்ததாக இல்லாமல் அதை தாண்டிய கற்பனையை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருந்தது. அதுதான் அகத்தியருடைய புராணமாக இருக்கட்டும் அல்லது மேலோகம் கீழோகம் போன்றதாக இருக்கட்டும், இதை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருந்தது. ஆனால் மனிதர்களுக்கு ரெண்டுமே எப்போதுமே தேவையானதாகவே இருக்கிறது. நடைமுறை சார்ந்த வாழ்க்கையும் எப்போதுமே தேவை, ஒரு கற்பனை சார்ந்த நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கற்பனையும் தேவையானதாகவே இருக்கிறது. அந்த கற்பனையில் இருக்கக்கூடிய கவர்ச்சி என்பது எப்போதுமே அந்த பக்கம் போவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகம். பௌத்தம் சமணத்துக்கு ஏற்பட்ட பின்னடைவுகள் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்தது. அது நடைமுறை சார்ந்த வாழ்க்கையில வந்து மிக முக்கியமான ஒரு தேக்கத்தை உருவாக்கியது. அதே மாதிரி கற்பனைகளுக்கான இடங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம் வந்து. அப்ப என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி வந்து அறிவுபூர்வமான ஆய்வுகள் இருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்த மாதிரியான கற்பனைகள், தொன்மங்கள், கட்டுக்கதைகள் வழியாக ஒரு அதிகாரம் திணிக்கப்படுகிற பொழுது அதை கட்டவிழ்ப்பது மட்டுமல்லாமல் எதிர்கதைகளையும் உருவாக்க வேண்டிய படைப்புகளை உருவாக்க வேண்டிய அவசியங்கிறது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால இப்ப நம்முடைய லெனின் பாரதி அவர்கள் சொன்னதை போல சக்தி திருமகன் மாதிரியான ஒரு திரைப்படம் வருகிறதுன்னு சொன்னா, இன்னைக்கு அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு பிரச்சாரம் மட்டுமே பண்ணாமல் அதை ஒரு படைப்பாக மாற்ற வேண்டிய ஒரு அவசியம்ங்கிறது நிச்சயம் நமக்கு தேவை. ஒருபுறம் அறிவார்ந்த ஆய்வுகள்ங்கிறது நமக்கு ஒரு ஆயுதங்களா இருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து ஒரு புனைவுகளாக கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அது ஒரு காலகட்டத்துல திராவிட சினிமாக்கள், திராவிட நாடகங்கள் செய்ய ஆரம்பித்தது. பிறகு ஆட்சிக்கு போனதுக்கு பிறகு அங்க அதுல ஒரு மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டது. அதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல ஒரு இடைவெளி ஏற்பட்டதுக்கு பிறகுதான் பாரதிராஜா போன்றவர்கள் வருகிறார்கள். அதுக்கு பிறகு நிலப்பிரபுத்துவ சினிமா வருகிறது, அப்புறம் வந்து இந்துத்துவ சினிமா வருகிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு 2000 2010க்கு பிறகுதான் வந்து ஒரு தலித் சினிமா போன்ற வகையெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் ஒரு எதிர்கடை இன்றைக்கு வந்து அது மக்களிடத்தில், வெகு மக்களிடத்துல ஒரு பரவலான உரையாடலை வந்து உருவாக்குகிறது. அப்ப அறிவுபூர்வமான ஆய்வுகள் உருவாகக்கூடிய அதே நேரத்துல அகத்தியருக்கான எதிர் அகத்தியருக்கான கதைகளை, கதையாடல்களை உற்பத்தி செய்ய வேண்டியது மிக முக்கியம். கண்டிப்பாக அதற்கான தொடக்க புள்ளியாக இந்த நூலும் இது குறித்த உரையாடலும் அமையும் என்று நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.